கடகராசிக்கு தமிழ் புத்தாண்டு கலவையான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமைஞ்சிருக்கு. ஏனெனில் அஷ்டம சனி விலகினாலும், குரு நிறைய ஸ்தானத்துக்கு பிரவேசம் செஞ்சாலும், ராகு அஷ்டமஸ்தானத்திற்கு வருவது, கேது தனஸ்தானத்திற்கு மாறுதல் போன்ற கிரகங்களின் மாற்றங்களால எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இரண்டு விதமான ரிசல்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கடகராசிக்காரர்கள் பல வருடங்களா பார்க்காத பல நல்ல விஷயங்களும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பார்க்க போறாங்க. என்னென்ன மாறுதல்கள் அவங்களுக்கு நடக்க இருக்கு, எது போன்ற விஷயங்களை அவங்க ஃபேஸ் பண்ண இருக்காங்க அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பார்த்துட்டு உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லோருமே வாழ்க்கையில நல்லா இருக்கட்டும். கடகராசிக்கு கர்மஸ்தானமான மேசராசியின் சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். லாபஸ்தானத்தில் இருக்கும் குரு அடுத்த மாதம் விரயஸ்தானமான 12ஆம் இடத்துக்கு மாறுறாருங்க. ராசியில செவ்வாய், தைரியஸ்தானத்துல கேது, சுகப்புண்ணிய ஸ்தானத்துல சந்திரன், கர்மஸ்தானத்தில் சனி, சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோர் சஞ்சரிக்கின்றனர். மே 18ஆம் தேதி ராகு அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்காருங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கடகராசிக்காரர்கள் நீங்கள் எது போன்ற விஷயங்களை ஃபேஸ் பண்ண போறீங்க, எந்த மாதிரி நல்ல நல்ல மாற்றங்கள் நடக்க இருக்கு அப்படின்றத இப்ப நம்ம தெரிஞ்சுக்குவோம். கடகராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் சில சோதனைகள் ஏற்பட்டாலும் அந்த சோதனைகளை எவர் ஒருவர் கடந்து வருகிறீர்களோ அவர்கள் பணவரவு அதிகமாக கிடைக்கும், பேர் புகழ் கிடைப்பதற்கான அமைப்புகளும் உருவாகும். ஆரம்பத்தில் தடங்கல்கள் வரும், தடைகள் வரும். இதை யார் கடந்து போறீங்களோ அவர்கள்தான் அடுத்த கட்ட வெற்றியை அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன தைரியமும் செயல்களில் கவனமும் செலுத்தணும். கவனச்சிதறல் இதுதான் உங்களுக்கு மைனஸாக இருக்க போகுது. ஒரு விஷயத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்ணா கரெக்டாக அதில் தான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த நேரத்தில் கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கான சில விஷயங்கள் உங்களை நோக்கி வரும். அதுக்கு நீங்க கவனத்தை செலுத்தக்கூடாது. அதே போல குரு பெயர்ச்சி காரணமா புதிய முயற்சிகள், புதிய தொழில், வியாபாரம் மற்றும் புதிய விஷயங்கள் இவை அனைத்திலும் நீங்க சரியான திட்டமிட்டு முடிவுகள் எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வழிகள் இருக்கு. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தான் நான் பல பதிவுல சொல்லியிருக்கேன். என்னன்னா, வேலைக்கான நபர் நீங்கள், உழைப்புக்கான நபர் நீங்கள், அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு அந்த உண்டான அனைத்து தகுதியும் அமைப்பும் கொண்ட ராசி நீங்க தான். அப்படிப்பட்ட அந்த கடகராசிக்காரங்க எந்த இடத்துல தெரியுங்களா நீங்க மிஸ் ஆகுறீங்க, எந்த இடத்துல நீங்க தடுமாறுறீங்கன்னா ரெண்டே ரெண்டு இடங்கள். ஒன்று, நல்லா உழைப்பீங்க, கடினமான உழைப்பை கொடுப்பீங்க, ஆனால் யாரோ ஒருத்தர் கீழே வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களுடைய உழைப்பின் மூலமா உங்களுக்கு முழு பலன் கிடைச்சு முன்னேற்றம் கிடைச்சதான்னு கேட்டீங்கன்னா இல்லை, உங்களை வச்சு மற்றவங்க தான் முன்னேறிட்டு இருப்பாங்க. அதே போல இன்னொரு விஷயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வேலைகளில் உங்களுக்கு எந்த வேலைக்கு கரெக்டாக போகலாம். இப்போ ஒரு வேலையில் இருப்பீங்க, இன்னொரு பெரிய வேலை கிடைக்கும், அந்த இடத்துல சில தடுமாற்றங்கள் வரும். நம்ம வேலைக்கு அந்த இடத்துக்கு நம்ம மாறலாமா வேண்டாமா, மாறினா சரியா வருமா வராதா, இது போன்ற சூழ்நிலைகள் இது போன்ற அமைப்புகள் தற்பொழுது இருக்கும். இந்த நேரத்தில் இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் தொழில் செய்வதற்கு அமைப்பு உள்ள ராசிக்காரர்கள். நீங்கள் ஒருத்தர் கீழே வேலை செய்யறதை விட நீங்கள் எப்போ சொந்தமாக தொழில் ஆரம்பித்து பண்ணுன்ற ஒரு சிந்தனைக்கு நீங்கள் வர்றீங்களோ அப்போ மிகப்பெரிய எதிர்காலத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் உழைப்புக்கான நபர்கள், சரிங்களா? அதே போல இந்த குரு பகவான் தரக்கூடிய பலன் எனது குரு பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு குரு பயிற்சி, குரு பகவான் பார்வை மட்டும் சரியான இடத்துல விழுந்துட்டா கோடி கொடுத்த கோடிகளை அள்ளி கொடுப்பவர் குரு பகவான். விரயஸ்தானத்திற்கு குரு பயிற்சி கடினமான சூழல்கள் இருந்தாலும் நன்மைகளை அதிகமாக நடக்க செய்யும். ஏனெனில் 6ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்வது ராஜ யோகம் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். மேலும் குருவின் பார்வையானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீய பலன்களை குறைத்து பல நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய குருவாக விளங்கப் போகிறார். ஆகவே இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்க இருக்கு. இதே ராகு கேது பயிற்சியும் விரைவில் வர இருக்கு. அது தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மே 14 விரயஸ்தானத்திற்கு குரு பயிற்சியும், மே 18 அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தனஸ்தானத்தில் கேது பயிற்சியும் ஆக இருக்காங்க. அதனால ஆரம்பத்தில் சில தடங்கல்கள் தடைகள் இருக்கும். இதை யார் தாண்டுறீங்களோ கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். திங்கட்கிழமையில் சிவன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்வது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படும். சரிங்களா? தொடர்ந்து இது போன்ற ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான மிக துல்லியமான வேறு எங்கும் கிடைக்காத அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்த ஒவ்வொரு நபர்களுக்குமே இறைவனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் நான் நம்புறேன். இனி உங்களை தேடி நல்ல செய்திகள் தான் வரும். வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கான நாட்களாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.